அஸ்ஸலாமு அலைக்கும். டீ குடிக்கிறதே ஒரு சுறுசுறுப்பு தான். அந்த டீயில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம இந்த பவுடரையும் சேர்த்து டீ குடிக்கும்போது இன்னும் டேஸ்ட்டும் நம்மளோட சுறுசுறுப்பும் அதிகமாகவே இருக்கும். ஒரு 5-6 துண்டு அளவுக்கு சுக்கை வந்து நல்லா தட்டிட்டு பொடி மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு ஏலக்காய், ஒரு 10-15 கிராம்பும் சேர்த்துட்டு ஒரு 4-5 பட்டையும் சேர்த்து மீடியமாக அடுப்பை வச்சு நல்லா வறுத்தி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து மிளகு சேர்க்கணுன்னு இருந்தால் நீங்கள் இதில் மிளகு கூட சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகத்தோட வாசனை பிடிச்சிருந்துச்சின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் கூட சேர்த்துக்கலாம். நான் பெருஞ்சீரகத்தை ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன், நான் அந்த வாசனை நமக்கு பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை. அரைச்சி எடுத்துகிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா கெட்டியான பாலும் சேர்த்து அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து பாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நாட்டு சக்கரை, சுகர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ப்ரௌன் சுகர் தான் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி அதில் ப்ரௌன் சுகரும் சேர்த்துட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எப்போது வீட்டில் என்ன டீ தூள் போடுவோமோ அந்த டீ தூளை நான் சேர்த்துட்டு டீ தூளோட சாயம் நல்லா இறங்கி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியும் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே ஆற விட்டு ஒரு பவுல்லையும் மாற்றி நம்ம வந்து கிளாஸில் ஊற்றி பரிமாறிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.